குழந்தை பிறப்பு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி ஒரு குழந்தை பிறந்த உடனே முதல் ஃபங்க்ஷன் குழந்தைக்கு பெயர் சூட்டுதல், அது அவ்வளோ முக்கியம். குரு உபதேசம் அப்படின்னாலே முதல் ஒரு குழந்தைக்கு கிடைக்கிறது பெயர் சூட்டுதல் தான். ஏன்னா ஒருத்தர் வந்து காதில் உபதேசம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட உபதேசம் முதல்ல தன்னுடைய தந்தையால் அந்த குழந்தையினுடைய பெயரை ராம் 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 அப்படின்னு பெயர் சூட்டுவார். தான் முதல் உபதேசம். தன்னுடைய பெயரை சூட்டுதல் வந்து ஒரு குரு உபதேசம் மாதிரி. அதே போல் அந்த திருநாமம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெயர் தான் காலங்காலமாக நம்மளுடைய வாழ்க்கை வந்து 80 வயசு வரைக்கும் இருக்கலாம், 90 வயசு வரைக்கும் இருக்கலாம். ஒரு நல்ல அந்த காலகட்டம் வரைக்கும் நம் சூட்டக்கூடிய பெயர் அனைவருடைய மனதிற்கும் பிடித்து நம்மளுடைய அன்பு பாசங்கள் அனைத்தும் தெரிய வைக்கிறது நம்மளுடைய பெயர் என்ற உச்சரிப்பார். நம்மளை பற்றி புரிந்து கொள்வதும் நம்மளுடைய பெயர் என்ற உச்சரிப்பது. நம்ம பெயர் 1000 பேருக்கு இருக்கலாம், ஆனால் நம்ம பெயர் சூட்டக்கூடிய நேரம் நன்றாக இருந்தால் நம்மளுடைய பெயருடைய பலம் அதிகமாக இருக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ பெயர் சூட்டுதல் அப்படிங்கிறதுல நம்ம பெரிய தப்பு பண்ணுறோம். என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 16ஆம் நாள் பெயர் சூட்டுவாங்க, 30ஆம் நாள் பெயர் சூட்டுவாங்க. சார், 16ஆம் நாளுக்கும் 30ஆம் நாட்களுக்கும் பெயர் சூட்டுவதற்கு எந்த விதமான சாஸ்திரத்தையும் பார்க்க வேண்டாம். சாஸ்திர ஞானமெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. 16ஆம் நாள் ஆகிட்டா பேரை சுட்டிடணும், அல்லது 30ஆம் நாள் ஆகிட்டா பேரை சுட்டிடணும். அந்த 16வது நாளோ 30வது நாளோ அன்றைக்கி கரி நாளாக இருக்கலாம், அன்னைக்கு நவமியாக இருக்கலாம், அல்லது பிரதமை திதியாக இருக்கலாம், அல்லது மரண யோகமாக இருக்கலாம். அதை பற்றி நாங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை சார். எங்கிட்டே வந்து சொல்லுவாங்க, நீங்கள் அந்த 16ஆம் நாள் 30ஆம் நாள் நல்ல நேரம் குறித்து கொடுங்க, அது கெட்ட நாள் தான் சார், கெட்ட நாளில் பேர் வச்சா தான் சார் நல்லா இருக்கும்னு எங்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இப்படி எங்கிட்ட வாதாடுவாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சாஸ்திரத்தை படித்த எங்களுக்கெல்லாம். சாஸ்திரம் இவ்வளோ முக்கியமானது. உலகத்திலே உயர்ந்த சாஸ்திரம் ஜோதிட சாஸ்திரம். அந்த சாஸ்திரத்தை வந்து நம்ம மதித்தா நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ 16ஆம் நாள் ஒரு கரிநாளாக இருக்குது, மரணயோகமாக இருக்குது. அப்போ அந்த நாளை இது பண்ணிவிட்டு 17ஓ 18ஓ அல்லது 13ஓ 14ஓ கூட நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு நல்ல நாளில் நல்லா அதான் சொல்லுவாங்க சித்த யோகம் அமிர்த யோகம் இருக்கிற நாள், நல்ல நட்சத்திரம், நல்ல நாள், நல்ல திதி, நல்ல யோகம், நல்ல கரணம், இந்த 5 அம்சங்களை பார்த்து கொடுக்கறது தான் ஒரு ஜோதிடருடைய கடமை. நீ கடமையை செய்யாத, நாங்கள் ஏமாற ரெடியாக இருக்கோம், நீங்கள் ஏமாத்துறதுக்கு நீங்கள் ரெடியாகுங்க அப்படின்னு ஒரு சாஸ்திர வல்லுநர் வந்து சொல்லும்போது எங்கள் உள்ளத்தில் கண்ணீர் வரும். அந்த குழந்தை நல்ல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கும், நல்ல ஒரு யோகத்தில் பிறந்திருக்கும், ஆனால் இப்படிப்பட்ட நாளில் பேர் வைக்க வேண்டியிருக்கும். அந்த பெயர் சரியாக விளங்காமல் போகக்கூடிய ஒரு இருக்கும், அந்த பெயரை தூற்றக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அதனால் நீங்கள் முதல்ல இந்த 16ஆம் நாள் 30ஆம் நாள் சார் எங்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க சார், முன்னோர்கள் சொல்கிற எல்லா விஷயமும் சரியானதாக இருக்குமா அப்படிங்கிறத கொஞ்சம் தீர்க்க நமக்குன்னு ஒரு புத்திசாலித்தனம் இருக்குது. சாஸ்திரத்தை யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. சாஸ்திரமே தெரியாத, பஞ்சாங்கமே பார்க்க தெரியாத, ஜோதிடமே தெரியாத ஒருத்தர்கிட்ட போய் நம்ம என்ன செஞ்சுருந்தோம் பார்க்கும்போது அவங்க சாஸ்திரத்தை பார்க்காத, சும்மா 16ஆம் நாள் 30ஆம் நாள் வச்சிரு.
சாஸ்திரத்தை பார்க்காதேன்னு யார் சொல்கிறாரோ அவர்களுக்கு இந்த சாஸ்திரம் முழுமையாக தெரியாது என்ற அர்த்தம். புரிஞ்சுக்கிறீங்களா? சாஸ்திரம் வந்து ஜோதிட சாஸ்திரம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் சார். அந்த அளவு குறிப்பிட்ட நாள், மறுநாள் நல்ல நாளாக இருக்கும். நாங்களே எத்தனை பேர்த்தையும் வாதாடி இருக்கோம். அப்போ நான் சொல்லிடுவேன், சார் நீங்கள் வேறு எங்கேயாவது போய் கூட குறிச்சிக்கோங்க. ஒரு ஜோதிட கலைஞன், ஜோதிட சாஸ்திரன் கெட்ட நேரத்தை குறித்து கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்டவன் அல்ல. எங்கள் குருநாதர்கள்லாம் அப்படி சொல்லி கொடுத்தவர்கள் இல்லை. ஏன்னா நாங்கள் நிறைய என்னுடைய ஒரு 30 32 ஆண்டுகள் ஜோதிட என்னுடைய வாழ்க்கை சர்வீஸில் நான் நிறைய பேர்த்த, அதுவும் எங்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாதிரி சவுத்து சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த 16 நாள் 30 நாள் தான் பேர் விடுவாங்க. பேரை விட்டுட்டு அந்த பேரை எவ்வளோலாம் தூற்ற முடியுமோ அவங்களே தூற்றுவாங்க. ஏன் அந்த தூற்றுவதற்குரிய நாளில் நீங்கள் பேர் வைத்ததனால் இது ரொம்ப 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 முக்கியமாக வச்சுக்கணும். அதே சாஸ்திரம் தெரிஞ்ச எங்களை மாதிரி ஜோதிடர்கள் கண்டிப்பாக சார் நீங்கள் வைக்காதீங்க சார் அப்படின்னு தெளிவாக சொல்லுவாங்க. நாம் கேட்கணும், சார் எங்கள் பாரம்பரியம் அப்படி தான், எங்கள் தாத்தா அப்படி தான் விட்டாங்க, எங்கள் பாட்டி அப்படி தான் விட்டாங்க, அவங்களுக்கு அப்படி தான் சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்கிறது ரைட்டு சார், கொஞ்சமாவது சாஸ்திரம் என்ன செய்யணும், கடைப்பிடிக்கணும். ஏன்னா பெயர் சூட்டுதல்ங்கிறது ஒரு முதல் குரு உபதேசம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஒரு மனிதனுக்கு பெயர் சூட்டுதல் என்பதுதான் முதல் குரு உபதேசம், புரியுதுங்களா? அதனால் ஜோதிட சாஸ்திரத்தை மதிப்போம், வாழ்க்கையை செம்மையாக வாழ்வோம். நன்றி. தெய்வீகம் Marimuthu. 9842521669 இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தருகிறேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் Marimuthu.